கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் மிகப்பெரிய சர்ச்சையாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது நம்மளுடைய பாடகி suchithra தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பல நடிகை நடிகைகள் குறித்து பல ஆபாச புகைப்படங்களையும் ஆபாச வீடியோக்களையும் பதிவேற்றம் செய்து வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து சம்பந்தப்பட்ட நடிகை நடிகைகள் தன்னுடைய விளக்கத்தை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. செல்வராகவன் அவர்கள் தன்னுடைய விளக்கத்தை சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் பாடகி சின்மயியும் வந்துட்டு இது குறித்து அதிரடி விளக்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் sanchitha shettyயும் அது நான் அல்ல அப்படின்னு அவங்களோட விளக்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா பெரும்பாலானவர்கள் எதிர்பார்க்கும் விளக்கம் இன்னும் வெளிவரல அப்படின்னு பல பேர் இப்ப தமிழகத்தில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது சின்னத்திரை தொகுப்பாளினியான டிடிக்கு சின்னத்திரையில் மட்டுமல்லாமல் வெள்ளித்திரையிலும் பல ரசிகர்கள் இருப்பது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவங்க நடத்துற ஒவ்வொரு ப்ரோக்ராமும் அந்த அளவுக்கு கலகலப்பாக இருக்கும். மேலும் டிடிக்கு பல ஃபாலோவர்ஸ் ட்விட்டர்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. தற்போது என்ன நிலைமை நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாடகி suchithra வெளியிட்ட ஆபாச புகைப்படங்களில் dd ஒருவரை வந்துட்டு இறுக்கமாக கட்டிப்பிடித்துக் கொண்டிருப்பதாகவும் அந்த ஆண் கையில் சிகரெட் இருப்பதை போன்ற ஒரு புகைப்படம் வெளியே வந்துட்டு இருக்கு. இது குறித்து dd கிட்ட பல பேர் இப்ப கேள்விகள் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. மேலும் டிடிக்கு விவாகரத்தாகி கொஞ்ச நாள் தான் ஆயிட்டு இருக்கு, அதுக்குள்ள dd இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு டிடியை பற்றி பல பேர் தரைக்குறவாகவும் வந்துட்டு சமூக வலைதளத்துல பேசி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம dd கட்டிப்பிடித்திருந்த ஆண் கையில சிகரெட் வேற இருந்திருக்கு. இதுவே வந்துட்டு அவங்களுடைய கொஞ்சல்களை நிரூபிக்கும் வகையில இந்த போட்டோ அமைஞ்சிருக்கு. மேலும் dd தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ரொம்பவே ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்கவங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா அது குறித்து பல சர்ச்சையான ட்விட்டர்ல போட்டுருவாங்க. சமீபத்துல கூட +2 எக்ஸாம் ஆரம்பிச்சப்ப பிரேம்ஜிக்கு கலாய்ச்சி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதாவது பார்த்து பத்திரமா எக்ஸாம் எழுதுங்க, எவ்வளவோ செஞ்சிட்டீங்க, இதை பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. இந்த மாதிரி dd வந்துட்டு கலகலப்பா அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல எப்பவுமே இருந்து வந்துட்டு இருப்பாங்க. தேசிய கீதம் திரையரங்களில் புலம்பு dd அதுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டாங்க. மேலும் நெடுவாசல கூட வந்து நான் காக்க போராட்டத்துக்கு வருவேன் அப்படின்னு dd சொல்லியிருந்தாங்க. இப்படி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க. ஆனா எதற்காக இப்படிப்பட்ட புகைப்படம் வெளிவந்தும் இது குறித்து dd எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவே இல்லை, dd எதுக்காக ட்விட்டர் பக்கம் சைடு வரவும் இல்லை அப்படின்னு இப்ப பல பேர் அவங்களுடைய கேள்விகளை கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கேட்கும் கேள்விகள் எல்லாமே சரியானதா இருக்கு அப்படின்னு சமூக வலைதளத்திலும் பல பேர் கருத்துக்களையும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.